வணக்கம் நேயர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஜி ஏழு அமைப்பினுடைய மாநாடானது கடந்த வார இறுதியில இத்தாலி நாட்டில் ரொம்ப சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த மாநாட்டில் இந்தியாவின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இந்தியா வந்து ஒரு பதினோராவது முறையாக இந்த ஜி ஏழு மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்போது மீண்டும் பிரதமராக மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற பிறகு ஐந்தாவது முறையாக இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த மாநாட்டின் முக்கிய கருப்பொருள் என்ன, எதை நோக்கி இந்த ஜி ஏழு நாடுகள் பயணிக்கின்றன, இதில் கலந்து கொள்வதன் மூலமாக இந்தியா பெறக்கூடிய நன்மைகள் என்ன, ஜி ஏழு மாநாட்டின் இந்தியாவின் முக்கியத்துவம் என்ன என்பது உட்பட பல்வேறு விஷயங்களை இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பேசவிருக்கிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் கட்டுரையாளர் திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து ஸ்கைப் மூலமாக திரு கனக சபாபதி அவர்கள் பாஜக இருந்து நம்மோடு இணைய உள்ளார். அவரையும் வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். சார், இந்த ஜி ஏழு மாநாடு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் வளர்ந்த நாடுகளின் ஒரு கூட்டமைப்பு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
ரொம்ப காலமா நடந்து கொண்டு வருகிறது. இதுல ஒரு உறுப்பு நாடு இல்லாத நாடு தான் இந்தியா.
ஆமாம்.
ஆனால் பதினோரு ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த மாநாட்டிற்கு இந்தியா அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிரதமர் அவர்களும் கலந்து கொண்டே வந்திருக்கிறார்கள். அதுல இந்த முறை திரு மோடி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த ஜி ஏழு மாநாட்டுக்கு இந்தியாவின் முக்கியத்துவம் என்ன சார்?
சரி, இந்தியாவோட முக்கியத்துவம் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஜி செவனுங்கிறது இல்லை, எதுவாக ஜி டுவெண்ட்டியாக இருக்கட்டும், ஜி செவனாக இருக்கட்டும், அது ஐக்கிய நாடுகள் சபையாக கூட இருக்கட்டும், ஏசியன் அமைப்பாக இருக்கட்டும், நான் அலைண்ட் மீட்டாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே அணிசேரா இயக்கம் முதல் தொடங்கி ஐக்கிய நாடுகள் சபை வரையில் எல்லா இடத்துலையுமே இந்தியாவுடைய முக்கியத்துவம் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து தான் வருகிறது. அது சந்தேகமே இல்லை. அதுக்கு இரண்டு மூன்று காரணங்கள் சொல்லலாம். மிக முக்கியமான காரணம் எல்லாரும் சொல்லக்கூடிய எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று தான், ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொருளாதாரமாக இந்தியா வளர்ந்திருக்கிறது. உலகின் அநேகமாக உலகின் மூன்றாவது பொருளாதாரமாக நாம் நின்று நின்று கொண்டிருக்கிறோம். நான்குக்கும் மூன்றுக்கும் இடையே இருக்கிறோம் இப்போ நாம், சரிங்களா? அப்போது ஒரு ஒரு மிகப்பெரிய வளர்ந்த ஒரு பொருளாதாரம், சுமார் நூற்றி நாற்பது கோடி மக்களை கொண்ட ஒரு ஜனநாயக குடியரசு நாடுங்கிற போது மிக நிச்சயமாக எல்லாருக்கும் அதன் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கத்தான் செய்யும், சரிங்களா? அந்த ஈர்ப்பு அதுதான் மிக முக்கியமானது. அப்புறம் தான் முக்கியத்துவம். முக்கியத்துவங்கிறது இரண்டாவது பட்சம் தான் என்னை பொறுத்தவரையில். இது ஒரு இயல்பான ஒரு ஈர்ப்பு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்திய இளைஞர்கள் பல பேர்கிட்ட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா சோவியத் யூனியன் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஒரு முறை கண்ணதாசன் கூட இருந்தார், இருபது வயதில் கம்யூனிஸ்டாகவும் அறுபது வயதிலே ஆன்மீகவாதியாகவும் இல்லாத ஒரு மனிதனே இல்லைன்னு இருப்பார் அவர். அது மாதிரி அப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மத்தியில் சோவியத் யூனியன் ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பு இருந்தது மக்களுக்கு. அதே மாதிரி பொதுவாக இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவங்களாம் தெரிஞ்சிருக்கும் இளைஞர்களுக்கு அமெரிக்கா செல்வதுங்கிறது அவங்க வாழ்நாள் கனவாக பல பேருக்கு இன்னும் வந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. இது மாதிரியான ஒரு ஈர்ப்பு இந்தியா மீது உலக நாடுகளுக்கு இருக்கிறது.
இப்போ நம்ம சொல்கிறது நம்ம நா நாட்டு இளைஞர்கள் மத்தியில் மட்டும் பார்ப்போம். இன்றைக்கி உலகம் முழுவதும் உலக தலைவர்கள் மத்தியிலேயே, நான் சொல்ற இளைஞர்கள் மட்டும் உண்டு, உலக தலைவர்கள் மத்தியிலேயே இப்போது இந்தியாவின் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. இந்தியா அவர்களை அழைத்து கௌரவப்படுத்துவது என்கிறது அவர்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முக்கியமான அம்சமாக அவர்கள் கருதி கொள்கிறார்கள். சரிங்களா? அது நம்ம அரசியலுக்குள்ளே போகாமலே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, மாண்புமிகு இந்திய பிரதமர் ஒரு வேறு ஒரு வெளிநாட்டு தலைவரை அழைத்து அவருடன் ஹக் பண்ணி கட்டி அணைத்து அவருடன் பேசுகிறார்னு சொன்னால் அது அவர்கள் நாட்டு ஊடகங்களிலேயே அது மிக பிரபலமாகிறது பாருங்களேன். அப்போது அவர்கள் எந்த அளவுக்கு இதற்கு ஒரு ஒரு முக்கியத்துவம் தெரிகிறார் என்று சொன்னால் அது இயல்பாகவே ஒரு ஈர்ப்பு இருக்கிறது அத்தனை பேருக்கும்.
நிச்சயமா.
அதுதான் ஒன்று. அப்புறம் இந்த ஜி செவன் வருவோம். இந்த ஜி செவன்கிறது அடிப்படையில் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு க்ரோன் அப் கண்ட்ரிஸ் தான் அது ஆக்சுவலாக. ஆனால் இந்த ஏழு நாடுகள் தான் உலகில் வளர்ந்த நாடுகளானா இல்லை, சரிங்களா? அதோட கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் ரொம்ப மேலே இருக்குது. சரிங்களா? நிச்சயமாக இப்போ ஏழு நாடுகள் இருக்குது அப்படின்னா இந்தியா உலக பொருளாதாரத்தை மூன்றாவது நான்காவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் நான்கு பேர் இதில் வந்து நம்மளோட பொருளாதாரத்தில் கீழே இருப்பாங்க தான். அதனால் அது குரோன் அப் கண்ட்ரிஸ்னு அவங்களாம் சொல்லிக்கிறதுலாம் ஒன்றும் ஆமாம் இருந்தது இருந்தது.
அது தொடங்கப்பட்ட காலத்துல அது ஜி செவன் நாடுகள் அன்னைக்கு வளர்ந்த நாடுகளாக இருந்திருக்கு.
ஏன்னா ஏன்னா இது வந்து இது இப்போ நடந்தது வந்து ஐம்பதாவது கூட்டம் ஐம்பதாவது கூட்டம். அது என்ன ஆச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் ஒரு பெரிய ஒரு எனர்ஜி கிரைசிஸ் ஒன்று உருவாச்சு. ஒரு பெரிய ஒரு நெருக்கடி வந்து எரிபொருட்கள்லாம் ஒரு நெருக்கடி. அப்போது தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்வதற்காக பொருளாதாரத்தை வளர்ந்த நாடுகளாக தம்மை கருதி கொண்ட நாடுகள் எல்லாம் சேர்ந்துச்சு. முதல்ல ஜி சிக்ஸ் தான் இருந்தது முதல்ல. அப்புறம் கனடா வந்தப்புறம் தான் ஏழு ஆச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் நடுவில் நைன்டீன் நைன்டி செவனில் ரஷ்யா வந்தது, ஜி எயிட் ஆச்சு அது. அப்புறம் இரண்டாயிரத்தி பதிமூணு இந்த கிரீமியா நேரத்தை வந்து ஒரு இல்லீகலாக இவங்க வந்து சட்ட சட்டவிரோதமாக இவங்களை அதை அத்துமீறி இவங்க கைப்பற்றி கொண்டதுனால அதுலேருந்து அது வெளியேற வேண்டியதாக போயிடுச்சு. அதில் திரும்ப ஜி செவன் ஆயிடுச்சு. G six G seven G eight ஆகி திரும்ப ஜி செவன் வந்து விட்டது ஆக்சுவலாக.
நிச்சயமா
ஆனால் இது அத்தனை காலகட்டத்திலுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்தியா ஒரு வளர்ந்து வரும் நாடாகவே தான் இருந்தது உலக நாடுகள் மத்தியில். உலக நாடு மத்தியில் அப்படிதான் தெரியும், எல்லாருமே இந்தியாவை ஒரு வளர்ந்து வரும் நாடாக ஒரு டெவலப்பிங் எக்கானமியாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அது டெவலப்பிங் எக்கானமி சொல்லி கொண்டிருக்க போதே அது எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு அப்படின்னா இப்போ ஜி செவன் அந்த அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று நான்கு நாடுகளையும் மிஞ்சி நம்ம போயிருக்கோம்.
நிச்சயமா. இல்ல இதுல நீங்க சொன்னீங்க இப்ப ஜி எயிட்டா போச்சு, அப்புறம் திரும்ப இது ஜி செவனா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இந்த உலக நாடுகள்லாம் இந்தியாவை சென்ட்ரிக்கா கொண்டு இதை எடுத்துட்டு போறாங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்.
ஜி செவன் ஆச்சு. ஆமாம்,
ஏன்னா சமீபத்துல தான் நம்மளுடைய தேர்தல் நடந்திருக்கிறது.
நிச்சயமா
உலகத்துல மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவாக பார்க்கப்பட்டது. எல்லா நாடுகளும் இந்த ஜி செவன் மாநாட்டுல கூட அந்த தேர்தல் குறித்த பேச்சுகள் பாராட்டுகள் எல்லாம் வந்திருக்கு. இதுல இந்தியாவை நோக்கி இந்த நாடுகள் எல்லாம் அணிவகுத்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில இது மீண்டும் ஒரு ஜி எயிட்டா இந்தியா இதுல ஒரு உறுப்பு நாடாக சேர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பாக்குறீங்களா?
வாய்ப்புகள் இருக்குமா தெரியல. அதற்கான ஒரு வலுவான காரணம் நம்மிடம் இல்லை. நாமே அதில் போய் சேரணுங்கிற வலுவான காரணம் இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இப்போ சமீபத்தில் ஜி டுவெண்ட்டியில் இந்தியா தலைமையேற்று நடத்திய போது ஆமாம் நடத்தியது.
கடந்த ஆண்டு டெல்லியில இந்தியா நடத்தினாங்க ஜி இருபது மாநாடு.
ஆமாம், அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜி டுவெண்ட்டிங்கிறது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தது. அப்போ தான் நம்ம வந்து நம்முடைய பாரதம் ஆப்பிரிக்க நாடுகளுக்காக குரல் கொடுத்தது, ஆப்பிரிக்க யூனியனை உள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிச்சு, அதெல்லாம் பண்ணிச்சு. இதுதான் இன்னைக்கு ஜி செவன் பண்ணியிருக்கு. இரண்டு நாட்களாக இரண்டு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக அவங்க கொடுத்த அந்த கம்யூனிகேல அவங்க அதிகாரப்பூர்வ அறிவிக்கை கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு ஜி செவன்ல இருக்கிற ஒன் ஆஃப் the அஜெண்டா ஆப்பிரிக்க நாடுகளை பத்தின முக்கியத்துவம்.
அந்த ஜி செவன் சப்மிட் முடிஞ்சோடனே உங்களுக்கு கொடுப்பாங்க அந்த அஃபிஷியல் கம்யூனிகே. அந்த அஃபிஷியல் கம்யூனிகேல பண்ணோம்னா நம்ம ஜி டுவெண்ட்டியில் என்ன சொல்லிருக்கோமோ அதை தான் இப்போ சொல்லியிருக்காங்க ஜி செவனில். இதே ஏற்கனவே ஜி டுவெண்ட்டியில் சொன்னோம், சரிங்களா? இருபது நாடுகளுக்கு தலைமை ஏற்று நடத்தி விட்டோமே, ஏழு நாடுகளுக்கு நாம் தலைமை ஏற்று நடத்த வேண்டுங்கிற அவசியமே இல்லை. இந்த ஏழு நாடுகள் இருக்குது. அது மட்டுமே இல்லை, இப்போ எப்படின்னா எந்த ஒரு அமைப்புக்குள்ளும் இந்தியா போக வேண்டும் என்பதில்லை, இந்தியா இந்தியாவை நோக்கி அமைப்புகள் வர வேண்டும்.
இந்தியாவை நோக்கி அமைப்புகள்லாம் வர்றது,
இப்போ அந்த நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். அதனால அதில் போகிறதுனால இந்தியாவுக்கு என்ன பெரிய சாதகம் இருக்குமா, ஆதாயம் இருக்குமான்னு ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த அமைப்புகளுக்கு மிகப்பெரிய சாதகம் இருக்கிறது,
அதாவது இந்த அமைப்புகள்ல உறுப்பு நாடாக இருப்பதன் மூலமாக நமக்கு ஒரு பாதுகாப்போ இல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியோ இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையை கடந்து இந்த அமைப்புல இந்தியாவை சேர்த்து கொண்டால் நம்ம இந்த அமைப்பு பெரிய அளவுல இருக்கும் அப்படிங்கிறத நோக்கி இந்தியா வளர்ந்திருக்குது.
அவர்களுக்கு நல்லது. நிச்சயமா நிச்சயமா
இது முக்கியமா வெளியுறவு கொள்கை இதுல ஒரு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கும்.
நிச்சயமா ஆமாம் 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 ஆமாம்.
இன்டர்நெட்ல தொடர்ந்து இந்தியாவின் வெளியுறவு கொள்கை எந்த அளவுக்கு நம்ம ஒரு டைனமிக்காவும் ஸ்ட்ராங்காகவும் நம்மளுடைய வெளியுறவு கொள்கையை வச்சிருக்கோம், அதை பத்தி சொல்லுங்க.
அது சரி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அஃபிஷியல் கம்யூனிகேஷன் இல்லையா, ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிக்கை இந்த ஜி செவன் சப்மிட் பண்ணி வந்து அவங்க கையெழுத்து போட்டு வெளியிட்டிருக்காங்க. அதில் மொத்தம் ஒரு ஆறு பாயிண்ட்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. முதல்ல எடுத்தோடனே அவங்க சொல்கிற பாயிண்ட் என்ன, உக்ரைனுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட் அவங்க எடுத்திருக்காங்க. அதில் ரஷ்யா சொல்கிறது தப்பு, உக்ரைனுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம், ஐம்பது மில்லியன் you America dollar அவங்களுக்கு நாங்கள் நிதி உதவி தரப்போகிறோம், உடனடியாக ரஷ்யா வந்து உக்ரைனிலிருந்து விலகி செல்ல வேண்டும், உக்ரைனுக்கு நாங்கள் முழு ஆதரவு தருவோங்கிறது முதல் தீர்மானம். தீர்மானமாக இல்லை, அவங்க சொன்ன முதல் அம்சம் அறிவிக்கையில், சரிங்களா? அவங்க பொதுவாக அது என்ன, இது ஒன்று முதல்ல சொல்லிடலாம், இது வந்து ஒரு இன்ஃபார்மல் குரூப் தான். முதல்ல ஞாபகம் வச்சுப்போம். அஃபிஷியலாக அவங்களே அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, it's not a formal group, இது ஒரு இன்ஃபார்மல் குரூப்னு அவங்களே போடுறாங்க. அதனால அந்த இன்ஃபார்மல் குரூப்பில் பெருசாக ரெசல்யூஷன்லாம் போட முடியாது. இவங்க ஒரு அறிவிக்கை தான் கொடுத்துருக்காங்க. முதல் அம்சம் உக்ரைன் ஆதரவாக இருந்தது. இரண்டாவது அம்சம் என்ன பண்ணாங்க, காசாவை பற்றி போட்டிருக்காங்க. காசாவை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, ஏன் சொல்லி நீங்கள் இந்தியா பற்றி கேட்டதுன்னு சொல்கிறேன். நீங்கள் இப்போ காசாவை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாம், அது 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 தொடர்பா, அதாவது இந்திய வெளியுறவு கொள்கை தான் அவர்கள் அப்படியே சொல்லியிருக்காங்க, அதுக்காக சொல்ல வரேன் நான், சரிங்களா?
குறிப்பா வெளியுறவு கொள்கையை நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம்.
இந்திய வெளியுறவு கொள்கை எங்கே இருக்கோ அதுதான் சொல்லியிருக்காங்க. அதுக்கிட்ட மாறுபட்டு இருக்கிற இடத்துல அவங்க இந்தியாவை குறை சொல்லவே இல்லை, சரிங்களா? ஏன்னா அதுக்கப்புறம்
அது நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு அம்சம்.
ஆமாம், அது ஏன்னா அது வேற ஒரு நாட்டை அவங்க குறை சொல்லியிருக்காங்க, அதுக்காக இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? இரண்டாவது இரண்டாவது அம்சமாக அவங்க குறிப்பிட்டது என்ன அப்படின்னா காசா போர் நிறுத்தம். அவங்க மூன்று சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடனடியாக சீஸ் ஃபயர், சரிங்க, உடனடியாக போர் நிறுத்தம் வேண்டும் சொன்னாங்க. அப்புறம் இரண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய கைதிகளாக இருக்கக்கூடிய அந்த அவர்களை விடுதலை செய்ய வேண்டும், ரிலீசிங் ஆஃப் ஹாஸ்டேஜஸ், அது இரண்டாவது சொல்லியிருக்காங்க. மூன்றாவது டூ ஸ்டேட் நேஷன், இரண்டு நாடுகள்ங்கிற அந்த கொள்கையை நம்ம ஏற்றுக்கணும், அதாவது பாலஸ்தீனத்தை தனி நாடாக அறிவிக்க வேண்டும். இந்த மூன்றுமே ஏற்கனவே இந்தியா சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறது, சரிங்களா? இல்லை மாறுபட்டதாக இல்லை, சரிங்களா? மூன்றாவதாக, சரிங்களா, இப்போது நம்ம சொல்லிக்கலாம், இப்போ இந்தியாவை பற்றிலாம் பேசிட்டே இருக்கோம். உலகின் மூன்றாவது பொருள் மிகப்பெரிய பொருளாதாரம் நம்முடையது என்று சொன்னால், உலகின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரம் நமக்கு தெரியும், சைனா தான், சரிங்களா? சைனாவை நேரடியாகவே பல விஷயங்களை வருத்தம் தெரிவித்திருக்காங்க. கண்டனம் சொல்ல முடியாது, ஒரு கருத்தம் அப்படின்னு we have deep concerns தான் சொல்லியிருக்காங்க அவங்க. அவங்க கம்யூனிகேல என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
ஒரு டேஞ்சர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்களே.
டேஞ்சர் சொல்ல we have deep concerns தான் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நம்ம மிகவும் ஆழ்ந்த கவலை கொள்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன மூன்று விஷயங்கள் அவங்க சொல்றாங்க. ஒன்று என்னன்னா, இவர்கள் சந்தை பொருளாதாரத்துக்கு எதிராக நடந்து கொள்கிறார்கள், சந்தை பொருளாதார கொள்கைகளுக்கு எதிராக இருக்கிறது, சந்தை பொருளாதாரத்துக்கு இல்லை சந்தைக்கு எதிராக இருக்கிறது, மார்க்கெட்டிங்க்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, they are trying to take undue advantage of the market, அது கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜி செவன் சொல்லி வளர்ந்த நாடுகள் சொல்லியிருக்காங்க.
அதாவது இன்னைக்கு உலகத்தினுடைய பெரும்பாலான பொருட்கள் தயாரிக்கப்படுவது சீனாவில தான் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்.
சரிங்களா? ஆமாம் ஆமாம்,
அதன் மூலமாக வருகிற வாய்ப்பை இவர்கள் பொலிட்டிக்கலாக பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம அப்படி புரிஞ்சுக்கலாம்.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அப்படியே சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதில் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கம்யூனிகேல இவங்க வந்து சர்வதேச சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இவர்கள் வணிகம் செய்ய வேண்டும் என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் மூணாவது ரொம்ப ரொம்ப பார்த்து ரொம்ப கவனத்தோட தான் போட்டிருக்காங்க ஒரு வார்த்தையும். என்ன போட்டிருக்காங்கன்னா, we are not trying to delink from China. ஆக்சுவலாக டீலிங்கிங் எல்லாம் கிடையாது, இது வந்து அந்த மாதிரி நாங்கள் நீங்கள் எடுத்துக்காதீங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. But we are trying to de risk ourselves அப்படின்னு சொல்லியிருக்காங்க. It is not delinking, it is de risking அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்க சொன்னது போல ரொம்ப கேர்ஃபுல்லா தெரிந்தெடுத்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமாம், அது பெரிய வார்த்தை. அது இவங்களோட சேர்றது வந்து பெரிய ரிஸ்க்கு, அதை அவங்க டீ ரிஸ்க் பண்ணுறது பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறது தான் அவங்க நேரடியாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது இல்லாமல் தைவானுக்கு அவங்க ஆதரவாக பேசியிருக்காங்க. தைவானுக்கு நாங்கள் உதவி செய்வோம், தைவானுக்கு வேண்டிய அந்த சர்வதேச அங்கீகாரம் தரப்பட வேண்டும்ங்கிறத ஜி செவன் சொல்லியிருக்கு. இவ்வளவும் சைனாவுக்கு எதிராக சொல்லப்பட்டது.
இல்ல இந்த இந்த சைனாவுடைய கருத்தோட தொடர்ந்து
சரிங்களா? ஏன் சொல்றேன்னா, இப்போ இந்திய இந்திய வெளியுறவு கொள்கையில வருகிற போது இது ஏன் சொல்றேன்னா, நமக்கு நல்லா தெரியும் இவர்கள் ரஷ்யாவுக்கு கண்டனம் பண்ணி அவங்க எழுதியிருக்காங்க. சரிங்களா? இந்தியா ரஷ்யாவுடன் கூட்டு வைத்துக் கொள்ளக்கூடாது, உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது, வரை உறவெல்லாம் நம்ம தடுக்கிறோம் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
அதை சொல்லியிருக்காங்களே, ரஷ்யாவோட ஆயில் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்க, ஆயில் டிரான்சாக்ஷன்ஸ் வச்சிருக்க நாடுகளுக்கு பொருளாதார தடை விதிக்கப்படும்.
ஆனால் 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 இந்தியா இந்தியா தொடர்ந்து பொருளாதார உறவு வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ சைனாவை கண்டனம் சைனாவுக்கு கண்டனம் தெரிவித்த ஜி செவன் இந்தியாவுக்கு கண்டனம் தெரிவிக்கல.
இல்ல அதுதான் என்னுடைய கேள்வியும். இப்ப உக்ரைனுக்கான விஷயத்தை நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம்னு சொல்லும் போது அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ரஷ்யாவை இவர்கள் நேரடியாக கண்டனம் செய்கிறார்கள்.
சரிங்களா? ஆமா ஆமா,
அதே நேரத்துல ரஷ்யாவும் இந்தியாவும் ரொம்ப ஒரு நெருக்கமான பொருளாதார உறவு, பாரம்பரிய உறவு கொண்ட நாடுகள் இருக்கும்போது இந்தியாவை தங்கள் பக்கம் இழுப்பதற்கான ஒரு முயற்சியை இந்த ஜி செவன் நாடுகள் செய்கிறாங்கல்ல.
அதுதான் சொல்றேன். இப்போ ஒரு இந்தியா மீது ஒரு சிறிய ஒரு அதிருப்தியை கூட இந்த ஜி செவன் கம்யூனிக்கே கொண்டு வரல. நாங்கள் சொல்லி கூட இந்தியா ரஷ்யாவுடன் உறவு வைத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லவே இல்லை. ஆச்சுங்களா? அது மட்டும் இல்லை, ஈரான் பற்றி ஒரு கண்டனம் அதில் வந்திருக்கிறது. ஒரு நான்கு வாக்கியங்களை வந்து ஈரானை பற்றி வரல. நாம் ஈரானுடன் நெருங்கிய உறவு வைத்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இப்போ ரீசெண்டாக கூட அங்கே ஒரு போர்ட் நம்ம தான் பண்ணுறோம் சொல்லியிருக்கோம். அப்போது நீங்கள் பாருங்க, ரஷ்யாவுடன் உறவு கொள்வதை அவர்கள் எதிர்க்கிறார்கள், ஆனால் நாம் நெருங்கி உறவு வைத்திருக்கிறோம். ஈரானுடன் நெருங்கி உறவு கொள்வதை அவர்கள் எதிர்க்கிறார்கள், ஆனால் நாம் நெருங்கி உறவு வைத்திருக்கிறோம். சைனாவை பற்றி அவங்க நேரடியாக கண்டனம் தெரிவிக்கிறார்கள், ஆனாலும் நாம் சைனா மீது நமக்கு அதிருப்தி இருந்தாலும் கூட சைனாவுடன் நாம் நெருங்கி உறவு வைத்திருக்கிறோம், வணிக உறவு வைத்திருக்கிறோம். அதனால இந்த ஜி செவன் எதையெல்லாம் எதிர்க்கிறதோ, எதிர் மீதெல்லாம் அதிருப்தி தெரிவிக்கிறதோ, அங்கேயெல்லாம் இந்தியாவின் நிலைப்பாடு என்ன என்பது உலகத்துக்கே தெரியும். இந்தியா அங்கே அழைக்கப்பட்டிருக்கிறது. இந்திய பாரத பிரதமர் அவர்கள் அங்கே சேர்ந்து சேர்ந்திருக்கிறார்கள், அங்கே பேசியிருக்கிறார்கள், அத்தனை பேர் பேசியிருக்கிறார்கள். ஆனால் யாருமே இந்தியாவின் நிலைப்பாடு மீது ஒரு அதிருப்தியை தெரிவிக்கவே இல்லை.
சரிங்களா?
How is that possible? இந்த நிலைமை எப்படி இந்தியா கையாள்கிறது?
ஆ அதுதான் அதுதான் இந்தியாவோட ராஜதந்திர வெற்றி. கடந்த சுமார் இருபது ஆண்டுகளாக முப்பது ஆண்டுகளாக, குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவின் ராஜதந்திரம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருப்பது என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சியாக நான் சொல்றது ஜி செவன் சம்மிட்டோட அஃபிஷியல் கம்யூனிகே, அதிகாரப்பூர்வ அறிவிக்கை. நீங்கள் எடுத்து பாருங்கன்னா எல்லாம் இப்படிதான் இருந்திருக்கு. இது மட்டுமே இல்லை, தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு உலகத் தலைவரும் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களிடம் தனித்தனியாக சந்தித்து பல்வேறு பைலேட்ரல் ப்ராப்ளம்ஸ்லாம் கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க. வர்த்தகம் தொடர்பானது, ஆன்டி டெரரிசம் பற்றி, ஆன்டி கரப்ஷன் பற்றி பேசியிருக்காங்க. ஊழலுக்கு எதிராக நாம் சர்வதேச அளவிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், ஒரு நல்ல ஒரு மெக்கானிசம் கொண்டு வரணும். அதில் அதிலே இருக்குது, கம்யூனிகேலே இருக்குது. அதெல்லாம் இதெல்லாம் ஆமாம் ஆமாம் எல்லாரும் பண்ணிருக்காங்க.
போப் பிரான்சிஸை சந்திச்சு பேசியிருக்கிறார் இல்லையா?
அது போப்புங்கிறது ஆஃப்கோர்ஸ் நம்ம இதுக்குள்ளே வர வச்சுக்க ஜி செவனுக்குள்ளே வரலங்கிறனால அவரை பற்றி பேசலை. அதே மாதிரி வணக்கத்துக்குரிய போப்பு அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அதுலேயும் வந்து ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு நல்லுறவு அதில் வெளிப்பட்டது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் இல்லாமல் இந்த ஜி செவனுக்குள்ளேயே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சே ஆகணும். ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவில் இருக்குது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய வயோதிகம் குறித்து ஏற்கனவே சில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு மக்கள் பெருத்த ஆதரவு பெற்ற ஒரு மிகப்பெரிய மக்கள் தலைவராக இப்போதைக்கு அங்கே யாருமே இல்லை. இப்போ தேர்தல் வரப்போகுது. இப்போது கூட ஜோ பைடனோ அல்லது டொனால்டு ட்ரம்ப்போ ஒரு பராக் ஒபாமா அளவுக்கு அவங்க அங்கே இல்லை, மக்கள் ஆதரவு பெற்றவர்களாக இல்லை, உலகத் தலைவர்களை ஈர்ப்பு ஈர்க்கிற விதத்தில் கூட இல்லை. ஆனால் இருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே அவங்களுக்கு பெரிய ஈர்க்கக்கூடிய சக்தி இல்லை. ஆனால் அந்த தேர்தலுக்கு அப்புறம் எப்படி ஆக போகுதுங்கிறதா தெரியல. இன்ஃபேக்ட் இந்த இந்த ஜி செவன் சம்மிட் முடிஞ்ச உடனேவே என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஜெர்மனோட சான்சலர் இருக்கா இல்லையா, ஓலாஃப் ஸ்கால்ஸ், ஓலாஃப் ஸ்கால்ஸ் என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்து ஜோ பைடன் வயோதிகத்தை பற்றி யாரும் கவலைப்படாதீங்க, அவர் நல்லா தான் இருக்காரு, இவர் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு.
ஓலா
அந்த மாதிரி தான் இருக்காங்க தவிர்த்து ஒரு வலுவான தலைவராக அவர் இல்லை. அடுத்து இங்கிலாந்து, அதில் இங்கிலாந்து வந்து Rishi Sunak, he is now actually facing election. இப்போ அவரோட பொசிஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆக்சுவலாக இந்தியாவை பொறுத்தவரை நல்லது வந்தால் நல்லதுன்னு நான் நினைப்பேன் ஆக்சுவலாக. Because actually yes some sort of உங்களே தெரியும் ரிஷி சுனாக்கோட ஆரிஜின் வந்து இந்தியா, அதெல்லாம் மீண்டும் வரணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அவர் ஒரு வலுவான தலைவராக அங்கே இருக்காருன்னா இல்லை. சரிங்களா? கனடா உங்களுக்கே தெரியும், ஜஸ்டின் ரூடோ ஜஸ்டின் ட்ரூடோ ஜஸ்டின் ட்ரூடோக்கு இங்கே எல்லா பக்கத்துலேயுமே அழுத்தம் இருக்கிறது. அவருக்கு வந்து அமெரிக்காவோட மிகச்சிறந்த உறவு இல்லை, ஆஸ்திரேலியாவோட மிகச்சிறந்த உறவு இல்லை, இந்தியா கனடா உறவு.
இந்திய கனடா உறவுகள் வந்து இவரோட பீரியட்ல தான் ரொம்ப அதால பாதாளத்துக்கு போயிருக்குது இல்லையா?
அது என்ன பண்ணியிருக்காருன்னா இருக்காருன்னு சொல்ல வந்தேன். இப்போ இந்த நான்கு இரண்டு மூணு நாட்கள் முன்பாக கனடா பிரதமரும் இந்திய பிரதமரும் சந்திக்கும் போது ஜஸ்டின் ட்ரூடோ வந்து எதையெல்லாம் பிரச்சனையாக இருந்தோ அது எல்லாவற்றையும் மிகவும் அடக்கி வாசித்திருக்கிறார்.
இல்ல, இந்த கனடாவோட உறவை பத்தி நம்ம பேசும்போது என்னதான் பிரதமர் அவர்களும் ஜஸ்டின் ட்ரூடோவும் சந்தித்து கை குலுக்கியிருந்தாலும் கூட அடுத்த ஜி செவன் மாநாடு கனடாவில் நடக்க போகிறது. இப்ப இத்தாலியோட தலைமை முடிந்த பிறகு இப்ப தொடர்ந்து இந்தியா வந்து உறுப்பு நாடு இல்லாத பட்சத்திலும் கூட அவர் அழைக்கப்பட்டார், பிரதமர் வந்து பங்கேற்றிருக்கிறார்.
ஆமாம்,
கனடா நடத்தும் போது கனடாவுடைய தலைமை கீழே ஜி செவன் மாநாடு நடக்கும் போது இந்திய பிரதமர் அழைக்கப்படுவாரா அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்ட கேள்வியை அவர் நேரடியான பதில் அளிக்காமல் தவிர்த்து விட்டார் தானே பாக்குறோம்.
நேச்சுரலாக என்னென்னா அது ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும். அழைக்கப்படாமல் போனால் அதனால் இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, சரிங்களா? ஆனால் ஜி செவனுக்கு கூட அந்த கவர்ச்சி போயிடும்.
ஜி
ஏற்கனவே நீங்க சொன்னது போல இந்த தலைவர்கள் எல்லாம் ஒரு பீப்புள் புல்லிங் பவர் இல்லாத நிலைமையை நோக்கி போயிட்டாங்க இல்லையா?
இல்லை, நீங்கள் பாருங்க, இல்லை யாருமே இல்லை, யாருமே ஒரு வலுவான தலைவராக இல்லை. ஓரளவுக்கு மெலோடி இருக்காங்க சொல்லலாம். ஜார்ஜியா மெலோனி ஓரளவுக்கு இருக்காங்க, வளர்ந்து வராங்க இத்தாலியில்.
இந்த ரீசன்ட் டைம்ஸ்ல அவங்க வளர்ந்து வர்றாங்க.
அதனால அதுவும் அந்த ஹோஸ்ட் கண்ட்ரி வேறு, அதனால இருக்காங்க. வெளியே போகும்போது அந்த அளவுக்கு இருக்குமா தெரியாது, சரிங்களா? ஈவன் கிஷிடோ கூட அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இருக்கிறதா தெரியல. ஆனாலும் வளர்ந்து வரக்கூடிய ஒரு தலைவர் சொல்லலாம் ஜப்பான்ல இருந்து. ஆனால் இவர்கள் யாருக்குமே குறிப்பாக மேற்கத்திய நாடுகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கவர்ச்சி இல்லை அவர்களுக்கு. அப்போ இங்கே கீழே நாட்டிலிருந்து ஒரு பிரதமர் அங்கே வருகிறார், அவர் மிகவும் கவர்ச்சிகரமான ஒரு மக்களை இருக்கிற ஒரு தலைவராக இருக்கிறார் சொன்னால் மிக நிச்சயமாக நம்முடைய பிரதமர் தான், அது ஒரு சந்தேகமே இல்லை.
நிச்சயமா
அப்போது இந்தியாவுக்கு ஒரு அழைப்பு இல்லை, அது ஜி செவன் நடத்த போகுது அப்படின்னு சொன்னால் அதனால நமக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லை.
நீங்க சொன்னது போல அந்த அமைப்புக்கு தான் அந்த இழப்பு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம் நிச்சயமாக அதனுடைய அந்த it is going to lose it sheen இல்லை, அதனோட அந்த கவர்ச்சி போக போகிறது இல்லையா, அதை அவர் எடுப்பார்னு தோணுது எனக்கு. இன்ஃபேக்ட் இப்போ கூட இந்த ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாக நடந்த சந்திப்பின் போது கூட ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஒரு சீக்கியர் கொலை தொடர்பான விஷயங்களை இந்த முறை மிகவும் அடக்கி தான் வாசிச்சார், சரிங்களா? அப்போது கூட தள்ள தெளிவாக நேரடியாக இந்தியா கேட்டது, நீங்கள் இதுவரை இந்திய அரசு அதிலே ஈடுபட்டிருக்கிறது என்பதற்கான ஒரு ஆதாரபூர்வமான உறுதியான தகவல் இதுவரையிலும் எங்களுக்கு தரவில்லை, ஒரு ஆதாரம் இதுவரையில் தரல, இப்போ கூட கொடுங்க தான் கேட்குறாங்க இந்தியன் கவர்மெண்ட்.
குற்றச்சாட்டை தான் முன்வைக்கிறாங்களே தவிர அதை நிரூபிப்பதற்கு எதுவும் ஆதாரமும் இல்லை.
ஆமாம், அது இல்லை, எந்த ஒரு ஆதாரமும் இல்லைங்கிறது அவங்க முன்னாலே சொல்லிட்டாங்க. அதனால தான் அவரே என்ன பண்ணிட்டாரு, அப்புறம் ரொம்ப அடக்கி வாசிக்கிறாரு. நீங்கள் அதை திரும்ப திரும்ப சொல்கிறேனே, நீங்கள் சீனாவுக்கு எதிராகவே உங்களால் அங்கே ஒரு கண்டன தீர்மானம் போட முடிகிறது, சரிங்களா? தீர்மானம் இல்லை, அந்த அறிக்கையில தரப்பட்டிருக்கிற கண்டன குரல் பதிவு செய்கிறாங்க.
கண்டன குரலை பதிவு செய்யறாங்க.
ஆனால் இந்தியாவுக்கு பதிவு செய்யவே இல்லையே. இப்போ அப்படி இருந்ததுன்னா இப்போ ஆன்டி டெரரிசம் பற்றி அவங்க பேசுகிறாங்க, ஆன்டி டெரரிசம் பற்றி அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா இந்தியாவோட நிலைப்பாட்டை அவங்க ஏற்றுக்கொண்டதாக தான் அர்த்தம், சரிங்களா?
நிச்சயமா
அப்போது கனடாவே உறுப்பினராகக்கூடிய ஜி செவன் கண்ட்ரியில் எதை கனடா எதிர்த்ததா எதிர்க்கிறதா எதிர்ப்பா சொல்லி கொண்டிருக்கிறதோ அதையே அவர்களால் பதிவு செய்ய முடியவில்லை. ஜி செவன் கண்ட்ரியில் ஜி செவன் அமைப்பில் உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய குரலையே பதிவு செய்ய முடியாமல், ஆனால் உறுப்பினராக இல்லாத இருக்கக்கூடிய இந்தியாவின் குரலை அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
நிச்சயமாக. இல்ல, இந்த இதை தொடர்ந்து ஒரு கேள்வி இயல்பாகவே எழுகிறது. இந்த குளோபல் சவுத்தினுடைய லீடராக இந்தியா எமர்ஜ் ஆகி கொண்டிருக்கிறது கடந்த சில வருடங்களாக. அதுக்கு ஜி செவனும் ஒரு உதாரணம். நீங்க சொன்ன போல ஜி டுவெண்ட்டி இருக்கலாம், ஜி செவன் இருக்கலாம்.
ம் ஆமாம் ஆமாம்
இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கூட, இந்த வாய்ப்பை கூட பிரதமர் ரொம்ப சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு அதை இன்னுமே பெட்டரா பொசிஷன் பண்ணியிருக்காரு. ஒரு குளோபல் சவுத்தோட ரெப்ரசன்டேட்டிவா இந்தியா வளர்கிறது. நீங்க சொன்னது போல சீனா இருந்தாலும் சீனாவுக்கு ஒரு முரண் இருக்கு, ரஷ்யா இருந்தாலும் ரஷ்யா வந்து ஆக்கிரமிப்பு நடவடிக்கையில ஈடுபடுது.
ஆமாம்
ஆனால் இந்தியாவின் கொள்கை it is so good that எல்லாருமே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க பாக்குறீங்களா?
நிச்சயம் பார்க்குறேன். ஆனால் அதில் ஒன்றே ஒன்று தான் கொஞ்சம் மாறுவேன், நான் மாறுபடுவேன். நீங்கள் குளோபல் சவுத் லீடராக இந்தியா வருது அப்படின்றீங்க, நான் அது குளோபல் லீடராக வந்துட்டு இருக்கேன்னு சொல்கிறேன், சரிங்களா?
நிச்சயமா
அந்த நிலைமை நம்ம தாண்டிட்டோம். ஒரு ரீஜனல் சூப்பர் பவராக இருந்த நிலையிலேருந்து நாம் வந்து குளோபல் சூப்பர் பவராக நம்ம மாறிட்டு வரோம். இதுதான் நிஜம், சரிங்களா? எந்த ஒரு அரசியல் இல்லாமல் நம்ம பார்த்தா கூட இந்த உண்மையை நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ஏன்னா மூன்று மூன்று தளங்களில் நாம் மிகவும் வலிமையாக இருக்கிறோம். ஒன்று பொருளாதாரம், நமக்கு தெரியும் உலகத்தில் மூன்றாவது அல்லது நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம். அதுவும் இன்றைய நிலைமையில இரண்டாயிரத்தி பத்தொன்பது பெருந்தொற்றுக்கு பிறகு கடந்த சுமார் நான்கு ஆண்டுகளில் ஐந்து ஆண்டுகளில் தொடர்ந்து வளர்ச்சி பாதையிலேயே பயணிக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதாரம் சொன்னால் இந்திய பொருளாதாரம் தான்.
நிச்சயமாக நிச்சயமாக. இல்ல, இத்தாலியில ஆட்சி மாற்றம் வருவதற்கு மிக முக்கிய காரணம் அந்த கொரோனா காலத்துல அவங்க சரியா கையாளவில்லைன்றது தான் மெலோனி பதவிக்கு வராங்க.
எந்த காரணம் அதுதானே. ஆமாம் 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 ஆமாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பல இடங்களில் அது நடக்க முடியல. பல பொருள் வளர்ந்த பொருளாதாரமே அது மிகவும் தத்தளித்து கொண்டிருக்கிறதுங்கிற போது அதையெல்லாம் மீறி தொடர்ந்து வளர்ச்சி பயிர் செல்லக்கூடிய ஒரு பெரிய பொருளாதாரம் சொன்னால் அது இந்திய பொருளாதாரம் தான். சரிங்களா? அதனால அதில் நம்ம வலுவாக இருக்கிறோம்.
இதுல ஒரு ஒரு கேள்வி எனக்கு இயல்பா வருது. இப்ப ஜி செவன் மாநாட்டுல ஜி செவன் நாடுகள் எல்லாம் இந்தியாவை அரவணைத்து இல்ல இந்தியாவோடு இணைந்து பயணிக்கணும் அப்படிங்கிற விருப்பத்தை தெரிவிக்கும் போது சூழ்நிலையில சீனாவுக்கு எதிரான ஒரு குரல் பதிவு செய்யப்படுகிறது. நம்மளுடைய அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய மாலத்தீவு, பாகிஸ்தான், இலங்கை போன்ற நாடுகள் எல்லாம் இந்த மாநாட்டு நடப்புக்கு பின்னாடி அவர்களுடைய செயல்பாடு எப்படி மாறுபடும் நினைக்கிறீங்களா?
இருக்கவே இருக்காது. இது ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணாது.
ஏன்னா கொஞ்சம் அங்க இங்க ஒரு சில சின்ன சின்ன முரண்பாடுகள் தொடர்ந்து வருது.
இல்லை, ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணாது. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு வரேன், ஜி செவன்லாம் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணாது. அது அது மூன்று காரணங்கள் உண்டு. மிக முக்கியமாக இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று என்னன்னா,
இல்ல சீனாவுக்கு ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஒருமித்த குரல்ல ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணும்போது பாகிஸ்தானோ இலங்கையோ சீனாவுடனான நெருக்கத்தை தவிர்ப்பதற்கு முன்வருவாங்கல்ல.
இல்லை வரவே வர நீங்கள் பாருங்களேன், ஃபர்ஸ்ட் திங் வந்து இது ஒரு இன்ஃபார்மல் குரூப். அவங்க அதிகாரப்பூர்வமாக சொன்னது. இன்றைக்கி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கூட ஜி செவனோட அதிகாரப்பூர்வ தளத்தில் போய் நீங்கள் பார்த்தீங்க போது என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு G seven is informal குரூப்னு போட்டிருக்காங்க.
informal group
ஒரு இன்ஃபார்மல் குரூப்புங்கிறது பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இரண்டாவது, தான் உறுப்பினராக இல்லாத ஒரு அமைப்பு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அது வந்து உறுப்பில்லாத நாடுகள் பெருசாக எடுத்துக்காது. இப்போ ஐக்கிய நாடுகள் சபையில் தீர்மானம் வருகிறது சொன்னால் பெரும்பாலான நாடுகள் அதில் உறுப்பினராக இருக்கிறது. அப்போ வந்து அதில் ஏதேனும் ஒரு அக்கறை இருக்கிறது அவங்களுக்கு, நம் நாம் உறுப்பினராக இருக்கக்கூடிய அமைப்பு நமக்கு எதிராக செயல்படுகிறதுன்னு இருக்கும். இது அப்படி இல்லை, இவங்க யாருமே இல்லை. இவங்க ஜி செவனோட கண்ட்ரிஸோட அவங்களோட ஒரிஜினல் அஜெண்டாவே என்ன அப்படின்னா ஒரு மியூச்சுவல் ஃபினான்ஷியல் அண்ட் எக்கனாமிக் அசிஸ்டன்ஸ்க்காக வந்தது தான் அது.
ஒரு ஃப்ரெண்ட்லி கோலிஷனா வச்சிருக்காங்களே.
பரஸ்பரமாக. அதுதான் சொன்னேன், energy crisis nineteen seventy three அது எதிர்கொள்வதற்காக வந்தது தான். நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் தான் தொடங்குச்சு ஆக்சுவலாக. அப்படி வந்தது தான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹியூமன் ரைட்ஸ் பற்றி பேசுகிறாங்க, டெமோக்ரஸி பற்றி பேசுகிறாங்க, லிபர்ட்டி பற்றி பேசுகிறாங்க, இப்போ தான் பேசுகிறாங்க. அப்புறம் பாவர்ட்டி அலிவியேட் பண்ண போகிறோம் எப்போ பேசக்கூடிய, அப்போ அந்த எல்லா குளோபல் சம்மிட்டில் வரக்கூடியது தான், நாங்கள் வறுமைக்கு எதிராக இதெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு நாங்கள் உதவ போகிறோம் அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஃபேக்ட் அதில் ஒரு ஒரு அம்சம் அதில் முக்கியமாக என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு சஸ்டைனபிள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் கொண்டு வரணும். ஆப்பிரிக்க நாடுகளில் ஒரு நீடித்த நிலையான ஒரு ஒரு கட்டுமான அமைப்பை நாம் உருவாக்க வேண்டும் சொல்லி சொல்லி அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சைனா ஏற்கனவே நுழைஞ்சிடுச்சு.
அதாவது ஆப்பிரிக்கா இன்னும் பெரிய அளவுல வளர்ச்சி இல்லை, அதுக்கு சைனா உதவி செய்வது மூலமாக அங்கே நுழைய பார்க்கிறது.
சைனாவோட கண்டன குரலையும் கொடுத்துட்டு
அதை தடுப்பதற்கு இந்த ஜி செவன் நாடுகள் அங்கே உதவி செய்ய முன்வருகிறார்.
இவர்கள் வரணும் வரணும் அப்படின்னு. ஆனால் இவர்களுடைய இந்த அக்கறையை நான் வந்து உண்மையானதாக பார்க்கல, மன்னிக்கணும். ஜி செவன் கண்ட்ரிஸ் வந்து
ஜி செவன் வெர்சஸ் சைனாவோட பேட்டில் கிரவுண்டா ஆப்பிரிக்கா மாறுதா?
அவங்க வந்து எங்கே சைனா உள்ள நுழைஞ்சு அப்படின்னா தன்னுடைய ஆதிக்கம் வெகுவாக இன்னும் குறைந்து போயிடும் உலக அளவில் அப்படிங்கிறதுக்காக வராங்களே தவிர்த்து அது உண்மையாக உண்மையான அக்கறையோட நமக்கு வருகிறார்களாங்களே எனக்கு சந்தேகம் உண்டு. சரிங்களா? இந்த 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 உலக நாடுகள் மீது நமக்கு ஒரு நம்பிக்கையின்மை அப்படி சொல்ல முடியாது. ஆனால் இதுவரையில் அவர்கள் அது மாதிரி எதுவுமே பண்ணவே இல்லை. இப்போ ஜி செவனில் அந்த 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 கம்யூனிகேல மிக முக்கியமான ஒரு அம்சம் அது, நான்காவது அம்சம் அது வந்திருக்கு. என்ன அப்படின்னா we are going to create sustainable infrastructure investment, we are going to invest in sustainable infrastructure in African countries போடுறாங்க. எதனால வந்தது? ஏன்னா அங்கே சைனா உள்ள போது இந்தியா பின்னாலே போயிட்டே இருக்கு.
அப்போது இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் வரக்கூடிய அந்த முக்கியத்துவம் அதிகரிக்கிற போது நம்முடைய முக்கியத்துவம் இங்கே குறைந்து போயிடும். நான் சொல்லுது அது வேண்டாங்கிறதா பார்க்குறாங்க. அதனால இப்போ திடீர்னு அவங்களுக்கு அது வந்திருக்கு, அவங்களுக்கு எப்படிலாம் உதவி செய்யலாம், அதை பற்றி இரண்டு அம்சங்கள் அதில் பெருசாக விவரமாக கொடுத்துருக்காங்க. அப்போது அந்த ஜி செவன் கண்ட்ரிக்கு தான் இப்போ அழுத்தம் இருக்கிறது, நமக்கு இல்லை. நல்லா புரிஞ்சுப்போம். அப்புறம் முக்கியமாக சொல்ல வந்தேன், அதை அப்படியே நம்ம நிறுத்திட்டோம். இந்த நம்மளுக்கு மொத்தம் மூன்று ஆதாயங்கள் சொன்னோம், சரிங்களா? ஒன்று நம்ம வளர்ந்து வருகிற பொருளாதாரம் சொன்னோம். இரண்டாவது அதை பற்றி கூட அதில் ஒரு அம்சம் இருக்கிறது என்னென்னா இம்ப்ரூவ் அனோ expansion in science and technology, ஒரு மிகப்பெரிய விரிவு அறிவியல் தொழில்நுட்பத்தில் நம்முடைய எக்ஸ்பேன்ஷன் இருக்கு இல்லையா, அது பிரம்மாண்டமானது. நான் வந்து வளர்ச்சி சொல்லலை, எக்ஸ்பேன்ஷனே. ஆக்சுவலாக வளர்ச்சிங்கிறது வந்து வெறுமனே குரோத் மட்டும் இல்லை, எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. நீங்கள் கடைக்கோடி கிராமத்துக்கு போனால் கூட அறிவியல் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி உங்களால் பார்க்க முடியும் இந்தியாவில், சரிங்களா? அப்போது அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஃபுல் எக்ஸ்பேன்ஷன் இருக்கக்கூடிய fully grown technologically and scientifically powerful நேஷனாக இந்தியா இருக்குது அப்படின் போது அது வந்து இரண்டாவது மிக முக்கியமான அம்சம். பொருளாதாரத்தையும் வலுவாக இருக்கிறார்கள். அறிவியல் தொழில்நுட்பத்தில் ஐரோப்பிய நாடுகளை மிஞ்சி நாம் இருக்கிறோம். அது முக்கியமாக டிஜிட்டல் பொருளாதாரம் நாம் எங்கேயோ போயிட்டோம், உலகத்தில் நம்பர் ஒன்ல இருக்கோம்.
இந்த ஜி இருபது மாநாட்டில் வெளிநாட்டு பிரமுகர்கள் இங்க வந்தவர்கள் எல்லாம் டிஜிட்டல் போன் பேமெண்ட்டை ரொம்ப பிரமிப்பா பார்த்து பேசியதை நம்ம பார்த்தோம்.
பிரமிப்பாக பார்த்தாங்க. இன்ஃபேக்ட் அதில் ஒரு அம்சம் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு இருக்கக்கூடிய பாதகங்களை பற்றியும் அதில் இருக்கக்கூடிய ஆபத்துகளை பற்றியும் விரிவாக பேசணும். இதெல்லாம் இந்தியா அன்றைக்கி பேசி முடிச்சாச்சு. We are very much into it ஆக்சுவலாக. இப்போ artificial intelligence almost it has come here to stay. அந்த அளவுக்கு இருக்கும் போது அவங்க இப்போ தான் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. G seven countries you not believe really, America தவிர்த்து ஓரளவுக்கு இங்கிலாந்து தவிர்த்து மற்ற நாடுகள்லாம் அறிவியல் தொழில்நுட்பத்திலே நம்ம விட இன்னும் பின்தங்கி தான் இருக்காங்க, இன்க்ளூடிங் ஜெர்மனி, சரிங்களா? அப்போது இது இந்தியா கூட ஒரு மிகப்பெரிய பலம். அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்து மட்டும் இல்லை, அதில் மிக முக்கியமானதுன்னா அறிவியல் தொழில்நுட்ப அறிவு இங்கே பரவலாக இருக்கிறது, விரிந்து கிடக்கிறது இந்தியாவில். அது வந்து ஒரு மிகப்பெரிய வலிமை, அது ஜி செவன் புரிந்து புரிந்து வைத்திருக்கிறது. மூன்றாவதாக தான் ஜனநாயக குடியரசு, சரிங்களா? இப்போ இந்த ஜனநாயக குடியரசு சொல்லுகிற போது நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், ஜோ பைடன் ஒரு வலுவான தலைவராக இல்லை, ரிஷி சுனாக் ஒரு வலுவான தலைவராக இல்லை, கிஷோடோ இப்போதான் அந்த நாட்டிலே கூட மேலே வந்து கொண்டிருக்கிறார், இப்போதான் மெலோடி தன்னுடைய நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு வேண்டியதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி ஒலாஃப் ஸ்கால்ஃப் பொறுத்தவரையில் ஒலாஃப் ஸ்கால்ஃப் பொறுத்தவரையில் இன்னும் ஒரு பெரிய அளவில் அவங்க ஜெர்மனி வந்து இன்னும் மேலே வரல, இப்போதான் சிறு சிறிதாக வந்து கொண்டிருக்கிறது, பெருந்தொற்றுக்கு பிறகு வந்து கொண்டிருக்கிறது. கனடா நமக்கே தெரியும், அவங்களுக்கு கூட பிரச்சனையிலிருந்து அவங்க மீண்டு வருவதற்கு மிகப்பெரிய நாளாகவும், இன்னும் ஒன்றே ஒன்று எல்லாருக்கும் பரவலாக இன்னும் மிகப்பெரிய அளவில் குடியுரிமை தருவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு லிபரல் கண்ட்ரியாக அதை பார்க்குறோம். அதனால கனடா இருக்காங்க. மற்றபடி வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வலுவான நிலையில் அதெல்லாம் இல்லவே இல்லை, சரிங்களா? இப்போ எந்த கண்ட்ரி அங்கே இருக்கு பாருங்க, ஒன்றே ஒன்று பிரான்ஸ் தான். பிரான்ஸுக்கு திரும்ப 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 ஆயுத விற்பனை தவிர்த்து எதுவும் இல்லை, வேறு எதுவும் அவங்களுக்கு வந்துட்டு போடு. இப்போ அதுலேயே என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம ஆச்சரியமான விஷயம், அந்த கம்யூனிக்கல டிஸ்ஆர்மமெண்ட் பற்றி பேசியிருக்காங்க, நான் ப்ரொலிஃபரேஷன் பற்றி பேசியிருக்காங்க, ஆயுத குறைப்பு பற்றி அதில் பேசியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஆயுத குறைப்புங்கிற பேச்சுக்கள் தான் இருக்க முடியும். ஒவ்வொரு நாடும் ஆயுத குறைப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு உண்மையான ஒரு தீவிர கொள்கையாக எடுத்துக்கொண்டால் அது பிரான்ஸுக்கு தான் இழப்பு
ஆனா உண்மையிலே செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுதான்.
இல்லை. அந்த மாதிரி தான் இந்த ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் வந்து அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வர போகிறோம்னு சொல்கிற கூட அப்படிதான், சரிங்களா?
ரவி
இதெல்லாமே நீங்கள் வச்சு பார்க்கிற போது என்ன அப்படின்னா, ஜி செவன் கண்ட்ரிஸ் பொறுத்தவரையில் மிக முக்கியமான நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, அவர்களுக்கு இப்போது இந்தியாவின் தேவை அதிகமாக இருக்கிறது.
கேக்குதுங்க, கிடைக்குதுங்க. ஆமாங்க ஆமாங்க.
நான் பேராசிரியர் கனக சபாபதி, கோவையிலிருந்து.
பேசுகிறோம்.
வணக்கம். கனக சபாபதி நம்மோட இணைப்புல வந்திருக்கிறார் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தொடர்ந்து பேசுவோம். ஐயா வணக்கம். கனக சபாபதி ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. பிரதமர் அவர்கள் இந்த ஜி ஏழு மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார். பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்த மாநாட்டின் போது கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. ரொம்ப பல்வேறு நாடுகளுள்ள இந்த பைலேட்ரல் டாக்ஸ் வந்து அதிகமாக நடந்திருக்கிறது. இந்தியாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு உலக நாடுகளும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்முடைய பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பதிவு செய்திருந்தார். உங்களுடைய பார்வை எப்படி இருக்குது?
இல்ல, இது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. இது நான் ஒரு நாலு காரணங்கள் எனக்கு தோன்றுகிறது. ஒன்று வந்து, அதாவது இந்தியா எப்படி ஜி ஏழு நாடுகளுக்கு முக்கியத்துவமோ அதே மாதிரி ஜி ஏழு நாடுகளும் நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இதுல ஒன்று, இந்திய பொருளாதாரம் வந்து இன்றைக்கு உலகத்துல மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய பொருளாதாரம். இப்போது வாங்கும் சக்தியினுடைய அடிப்படையில நாம் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இருக்கிறோம். அல்லது நாமினல் வேல்யூஸ் எடுத்துட்டோம்னா நாம தான் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக இருக்கிறோம். இரண்டு வருடங்கள்ல மூன்றாவது பொருளாதாரமாக மாறி விடுவோம் என்று எல்லா கணிப்புகளும் சொல்லுகின்றன. ஆகவே நம்முடைய பொருளாதார வளர்ச்சி என்பது உலக நாடுகளுக்கு அவசியமாகிறது. ஆசிய நாடுகளினுடைய வளர்ச்சியில நம்முடைய பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய பங்கினை வைத்துக் கொண்டிருக்கிறது, இன்னும் வைக்க போகிறது. இது ஒன்று. இரண்டாவது, நாம பார்த்தோம்னு சொன்னாங்க, நாம வந்து குளோபல் சவுத் வளருகின்ற நாடுகளுக்கு குரலாக இன்றைக்கு மாறி இருக்கிறோம். மோடி அவர்களினுடைய ஆட்சியில குறிப்பாக இந்த ஜி டுவெண்ட்டி கூட்டத்திற்கு அப்புறம் நாம வந்து ஆப்பிரிக்கன் யூனியன் எல்லாம் அவர்களை உறுப்பினராக சேர்த்துக் கொண்டோம். அதனால் இன்னைக்கு வளரும் நாடுகளினுடைய குரலாக நம்முடைய நாடு மாறி இருக்கிறது. இரண்டு. மூன்றாவது வந்து இன்னைக்கு நமக்கு தெரியும், சீனா வந்து உலக அளவில் அதனுடைய மரியாதையை இழந்து வருகிறது. அதற்கு இரண்டு மூன்று காரணங்கள். அவர்களுடைய அரசியல் காரணம், சவுத் சைனா சீல அவங்க போய் தலையீடு, பொருளாதார விஷயங்கள்ல அவங்க நேர்மை இல்லாமல் தங்களுடைய சுயநலத்தை மட்டுமே வைத்து அடுத்த நாடுகளை பாதிக்கக்கூடிய வகையில கொள்கையை எடுப்பது, இதெல்லாம் முக்கியம்.
ஆக்கிரமிப்பு.
ஆகவே சீனாவுக்கு மாற்றாக நாம தான் உலக நாடுகளில் இன்றைக்கு ஒரு சக்தியாக மாற்றப்படுகிறோம். நான்காவது, உலக நாடுகளில ஜனநாயகத்தினுடைய தாயாக இன்றைக்கும் விளங்கி கொண்டிருக்கக்கூடியது பாரத நாடுதான். ஆகவே இந்த காரணங்களால உலக நாடுகளுக்கு ஜி ஏழு இந்தியா என்பது முக்கியமாக கருதப்படுகிறது. நமக்கு வந்து ஜி ஏழு அப்படிங்கிறது உலகத்தில் அவர்கள் சக்தி வாய்ந்த நாடுகளாக இருக்கின்றன. அதுல சில சக்தி இழந்து வந்தாலும் கூட மிக முக்கியமான நாடுகளாக கருதப்படுகின்றன. ஆகவே இந்த கூட்டத்தில நம்முடைய பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டு இந்த அவுட்ரீச் சம்மிட்ல உச்சம் உச்ச கட்ட கூட்டத்துல கலந்திருப்பது என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஐந்தாவது முறையாக நம்முடைய பிரதமர் அந்த ஜி ஏழு உச்சகட்ட கூட்டத்துல கலந்துக்கிறாரு.
நிச்சயமா.
அங்கே பேச
நன்றி நன்றி ஐயா.
நன்றி. கிட்டத்தட்ட நம்ம சொன்ன கருத்துக்கு ஒருமித்து தான் திரு கனக சபாபதி அவர்கள் நம்மளுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறாரு. ஜி ஏழு நாடுகளுக்கு இந்தியா மிக விரைவில் அதாவது ஒரு உறுப்பு நாடாக மாறுமா என்ற கேள்விக்கு நாடாக ஆகாவிடிலும் கூட நாம தான் இந்தியாவை தான் மற்ற உறுப்பு மற்ற அமைப்புகளுக்கு இந்தியாவின் தேவை அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய பதிவிலிருந்து நம்ம புரிந்து கொள்கிறோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. நேயர்களே, மீண்டும் அடுத்த எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.